தளபதி செவன்டி பட கதையோட எட்டாவது பாட்டு தான் இந்த வீடியோ. விஜயகாந்த் அவர்கள் ஆதிநாடசேகரனுக்கு தைரியத்திற்கான உத்வேகத்தை கொடுத்து கிளம்பிய பிறகு விஜய் அவர்கள் அவங்க அப்பா அம்மா சமாதியில போயிட்டு சத்தியத்தை மீட்டெடுக்க கழுத்துல இருக்கிற இயேசு டாலரை கழட்டி வச்சிடுறாரு. இதை ஏன் பண்றாரு அப்படின்றது உங்களுக்கு சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். இதற்கான பாட்டு வரப்ப இந்த விஷயங்களை கண்டிப்பா சொல்றேன். இப்ப காக்கி சட்டையை போட்ட பிறகு காலத்துல இறங்கி டிஃபரெண்டான சம்பவங்கள் எல்லாம் பண்றாரு. அது என்னன்னா, ஒவ்வொரு ஊர் மக்களையும் கூட்டி இதுக்கப்புறம் இந்த மதுரையில பிரச்சனை, கலவரம், அசம்பாவிதம், வெட்டுக்குத்துன்னு எதனா நடந்துச்சுன்னா கருப்பசாமி காவு வாங்குறாருன்னு ஒளிபெருக்கி வச்சு மொத்த ஊர்லயும் அனௌன்ஸ் பண்றாரு. ஆனா இங்க அதையும் மீறி பல இடங்கள்ல கொலை, கொள்ளை, அசம்பாவிதம் அப்படின்னு நடக்கிறப்ப தட்டி கேட்கறத விட தட்டி முடிக்கிறது தான் வேலைக்கு ஆகும்னு முதல் சம்பவத்தை ஸ்டார்ட் பண்றாரு. தூங்கா நகர பக்கத்துல ஒரு டாக்டருக்கு எடுத்து நாலு பேர் கொலை செய்து போடுறாங்க. அந்த குற்றவாளிகளை ஜெயிலுக்கு அனுப்புனா இருபது வருஷம் சிறை தண்டனை, பத்து லட்சம் பணத்தை கொடுத்தா ஜாமீன்ல வெளியே வந்துடலான்னு இப்படி இருக்கிற அவங்களோட மனநிலையை மாத்தணும்னு இப்ப ஆதிநாடசேகரன் அவங்க நாலு பேரையும் சந்திச்சு அவனுங்களுக்குள்ளேயே வெட்டிக்கிற மாதிரி தடயமே இல்லாத அளவுக்கு கிரிமினல் விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவனுங்களுக்கு எவ்வளவுதான் வார்னிங் கொடுத்தாலும் திருந்தவே மாட்டானுங்க. இந்த மாதிரி தப்பு பண்றவன், கலவரம் பண்றவன் மொத்த பேரையும் தடயமே இல்லாம கொல்ல ஆரம்பிக்கிறாரு.
லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும்.
இப்பதாங்க பல ஜாம்பவான்கள்லாம் இறந்து போறத பார்த்து பிட் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு கூட பயம் வந்து மதுரையில பெண்கள் பாதுகாப்போடையும் இரவு நேரங்கள்ல வேலை பார்க்கறவங்க பயம் இல்லாமலும் சந்தோஷமாவும் இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த தொகுதி எம்எல்ஏ மற்றும் வார்டு கவுன்சிலர்கள்லாம் இதெல்லாம் எப்படி நடக்குது, யார் பண்ணிருப்பான்னு மொத்த பேருமே இன்ஸ்பெக்டர் ஆதிநாதசேகரன் தேடி போலீஸ் ஸ்டேஷன் வரப்ப இங்க தாங்க தளபதியோட தரமான சம்பவம் ஒன்பதாவது பார்ட்ல இருக்கு. சோ இந்த வீடியோக்கு கீழே இது தாண்டா எங்க தளபதி அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.